தேவைகள் ஆயிரம் என் முன் இருப்பினும் சோர்ந்து போவதில்லை என்னோடு நீருண்டு. எத்தனை பேருக்கு தேவைகள் இருக்கிறது? எத்தனை பேருக்கு பிரச்சனைகள் இருக்கிறது? எத்தனை பேர் நொறுங்குண்டு வந்திருக்கிறீங்க? தேவஜனமே, என் கர்த்தர் உன்னை காண்கிறார், என் கர்த்தர் உன்னை பார்க்கிறார். பவுல் சொன்னது போல எப்பக்கம் சோர்வுகள் வந்தாலும் மனமடிவுகள் வந்தாலும் கிறிஸ்துவுக்குள்ளே நம்மளை பலப்படுத்திக் கொள்ளுகிறவர்களாக, தேவனுக்குள்ளே நம்மளை திடப்படுத்திக் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறவர்களுக்கு சத்துரு தொடர்ந்து உங்களை பலவீனப்படுத்தவே முடியாது. கரங்களை உயர்த்தி, தேவைகள் ஆயிரம் என் முன் இருப்பினும் சோர்ந்து போவதில்லை என்னோடு தேவைகள் ஆயிரம். தெரிந்த பாடல் தானே, சேர்ந்து கரங்களை உயர்த்தி, ஆ, தேவையை பார்க்கிலும் பெரியவர் நீரல்லோ, நினைப்பதை பார்க்கிலும் செய்பவர் நீரல்லோ. தேவையை ஆ நினைப்பதை பார்க்கிலும் செய்பவர் நீரல்லோ, நீங்க தான்ப்பா என் நம்பிக்கை. முழு மனசா சொல்லிடுங்க, வேற யாருமே கிடையாது. ஆ, நீங்க தான்ப்பா என் நம்பிக்கை, உம்மை அன்றி வேறு துணை இல்லை.